துணையாவதன் சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம். நீங்கள் இந்த பிரதோஷ நாள்லையும் இந்த மாதிரி சிவராத்திரி நாள்னு சிவன் சம்பந்தப்பட்ட நாள்களில் சிவனை பற்றின பாடல்களும் நமச்சிவாயவுமே சொல்லணும். நான் இப்போ நாராயணரை சொல்லிட்டேன், வாயில் வந்தது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாக அன்றெண்ணிப்பான் தாழ்வா, ஏகனடி போற்றி ஈசனடி போற்றி இன்னும் சிவபுராணம் சொல்லலாம். வேயிறு தோழி பங்கன் கோளறு பதிகம் சொல்லலாம். நீங்கள் கோளறு பதிகம் சொன்னீங்கன்னா நோய் நொடி வராது, நவ கிரகங்களுடைய அருள் கிடைக்கும். பூஜைக்கு நீங்கள் விளக்கு முன்னால் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் பூஜைக்கு செலவழிங்க. வாழ்க்கையில் நம்ம எத்தனையோ பண்ணுறோம், ஒரு 20 மினிட்ஸு இறைவனுக்கு செலவழிங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி கோளறு பதிகம் சொல்லலாம், திருநெற்றி பதிகம் சொல்லலாம், நீங்கள் பார்த்தே சொல்லலாம். வேயிறு தோழிபங்கன்னு சொன்னீங்கன்னா நோய் நொடி வராது. சனிக்கிழமைகளில் நவகிரகத்தை 11 சுற்று சுற்றி இந்த கோளறு பதிகத்தையும் அந்த நவகிரகம் பக்கம் இருந்து வாசிச்சுட்டு சொல்லிட்டு வந்தீங்கன்னா புக்கை பார்த்து சொன்னாலே போதும். இப்போ நீங்கள் செல்லில் கோளறு பதிகம்னு போட்டு சேவ் பண்ணி வச்சு சனிக்கிழமை தோறும் நவகிரகம் பக்கத்தில் உட்காந்து சொல்லிட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு பாதி கஷ்டம் தீரும். அந்த கஷ்டத்துக்கு எங்கே இருந்தாவது வழி கிடைக்கும். செய்வீங்களா? ஓகேம்மா. நீங்கள் வேலைகள் இருந்தால் தொடருங்க. காலை வணக்கம் வந்தது ரொம்ப சந்தோஷம். அடை முருங்கையில் அடை சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா சகோதரி? குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் திருமணம் எப்போ? செப்டம்பர். செப்டம்பர்னா எத்தனை மாதம் டேடி? 9 8 என்ன? 8 ஆகஸ்ட் என்ன?
8 9.
9 செப்டம்பர். 9 2 11 12 8 20 29 30 38 8 2 10 11.
ஆடி மாதம், ஆடி மாதம்.
நீங்கள் சரி சரி. மைதிலி கோபு வந்து பௌர்ணமி தோறும் அம்பிகைக்கு ஒரு முழம் செவ்வரளி சாத்தி ஒரு பேக்கெட்டு குங்குமம் வாங்கி கொடுத்து உங்கள் பொண்ணு பேர் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்துட்டு 16 நெய் விளக்கு போடுங்க பௌர்ணமி தோறும். இந்த பொண்ணுடைய டேட்டுக்கு அம்பிகை தான் வாரா. நீங்கள் பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கிட்டு இந்த மாதிரி வேண்டுனீங்கன்னாலே போகிறோம், இந்த பொண்ணு நல்ல ஜே ஜேன்னு இருப்பாள். நீங்கள் ஒரு 11 வாரத்துக்கு 11 பௌர்ணமி, நான் சொல்கிறேன் 11ன்னு, ஆனால் நீங்கள் 4-5 பௌர்ணமி செய்கிறதுக்குள்ளே காரியம் கூடிரும். செய்கிறீங்களா? இன்டர்நேஷ்னல் இன்கமிங் கால் யார்? மைதிலி கோபு பௌர்ணமி தோறும் ஆரம்பிங்க. இப்போ நீங்கள் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் போய் செய்யலாம். பௌர்ணமி தோறும் முடியாட்டாலும் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் ஒரு பேக்கெட்டு குங்குமம் செவ்வரளி ஒரு முழம் சாத்தி 16 நெய் விளக்கு போட்டு ஒரு 11 வெள்ளிக்கிழமை செய்யறதுக்குள்ளே உங்களுக்கு காரியம் கூடிரும். செய்யுங்க. ரைட் ரைட்டு, அருமையான காம்பினேஷன் திலகா, நல்ல ஐடியாவோடு செய்கிறீங்க. இந்த இப்போ வெயிலுக்கு இது நல்லது, பழைய சோறு. வெயில் காலத்தில் பழைய சோறு.